Tamil பேசக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Whatsappல வந்து ரெண்டு ஃபீச்சர்ஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு சிறப்பான வசதி கொடுத்துருக்காங்க. அது என்ன வசதி அப்படின்னு கொடுத்து தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லைக் பண்ண கிளிக் பண்ணி நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அந்த ரெட் கலர் பட்டன் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அந்த பெல் சிம்பிளையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலில் எப்போல்லாம் ஒரு டெக்னிக்கல் வீடியோ போடுறோமோ அது ஃபுல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக கிடச்சிட்டு இருக்கும். வாங்க இந்த வார வீடியோக்குள் போகலாம். ஒவ்வொரு மாதமும் வந்து Whatsappல வந்து நம்மளுக்கு வந்து புதுசு புதுசாக அப்டேட் அவங்க கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இந்த ஆகஸ்ட் மாதம் வந்து இரண்டு புது அப்டேட் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு குரூப்புடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக இருந்தாலும் ஒரு தனி நபருடைய ப்ரொஃபைல் ஃபோட்டோவாக இருந்தாலும் அதை நம்ம ஜூம் செய்து நம்மளால் பார்க்க இயலாது. அதை சேவ் பண்ணி நம்முடைய கேலரியில் அதை நம்ம சேவ் பண்ணி தான் ஜூம் பண்ணி பார்க்க முடியும். ஆனால் இப்போ கொடுத்த ஆப்ஷன் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே அந்த ஐக்கான்லேயே நீங்கள் Whatsapp இன்டர்நெட்டை வந்து கனெக்ட் பண்ணாமே அதை நீங்கள் ஜூம் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஃபோட்டோ பார்த்துக்கக்கூடிய அந்த ஆப்ஷன் வந்து இவங்க வந்து இப்போ கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபீச்சர். இப்போ ரெண்டாவது ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுக்கு யாருன்னே தெரியாத ஒரு நம்பர்லேருந்து Whatsappல மெசேஜ் நம்மளுக்கு வருது அப்படின்னா அதுக்கு அந்த நம்பர் யாருன்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரூ காலர் இன்னும் பல வழிகளில் வந்து நம்ம அந்த நம்பரை வந்து ட்ரை பண்ணி இது யாருன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுப்போம். ஆனால் அந்த அவசியமே இப்போ கிடையாது. இப்போ பாருங்கள், இந்த நம்பரை வந்து நான் சேவ் பண்ணலை, இந்த நம்பர் வந்து புது நம்பர். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இவருடைய இந்த Whatsapp கிளிக் பண்ணி அந்த நம்பரை வந்து நீங்கள் டச் பண்ணுங்கள். நம்பரை டச் பண்ணோன்னே இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த நம்பருக்கு கீழே விக்னேஷ் விஜி, இவருடைய பேர் வந்து விக்னேஷ் விஜி. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆக ஆரம்பிச்சிடும். இந்த ரெண்டு ஃபீச்சர் தான் வந்து Whatsappல இப்போ ரீசனாக கொடுத்துருக்காங்க. அதில் முதலாவதாக கொடுத்த அந்த ஃபீச்சரோட இரண்டாவதாக கொடுத்த இந்த ஃபீச்சர் வந்து ரொம்ப எல்லா மக்களுக்கும் ஈஸியாக பயன்படும் வகையில் இருக்குது. ஸோ இதை நான் பயன்படுத்தி பார்த்துட்டேன். உங்களுக்கு இந்த ரெண்டு ஃபீச்சர் வந்து எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது, இந்த ரெண்டுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அல்ல இந்த ரெண்டில் எது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ற கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் இன்னும் ஏகப்பட்ட வீடியோக்கள் நம்முடைய சேனலில் காத்துட்ருக்கு. அதுக்கு மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் பயன் தரக்கூடிய மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.